பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூன் 26. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு கட்டு விலக வழி. குழந்தை விஷமம் பண்ணினால் அதை கட்டி போடுகிறோம். நம்மிடம் ஆசை என்ற விஷமம் இருப்பதால் நம்மை பசுபதி கட்டி போட்டிருக்கிறார். குழந்தைக்கு விஷம புத்தி போய்விட்டால் அதன் பின்னர் அதை கட்டி போட மாட்டோம். நமக்கும் ஆசை போய்விட்டால் ஈஸ்வரன் நம்மை அவிழ்த்து விடுவார். ஆசையினால்தான் பலருக்கு பலவித கஷ்டங்களை உண்டாக்கி நாமும் கஷ்டப்படுகிறோம். ஆசை போய்விட்டால் நம்மால் யாருக்கும் கஷ்டமில்லை. அப்போது கட்டும் இல்லை. கட்டு போய்விட்டது என்பதால் அடுத்தவர் தோட்டத்தில் மேய மாட்டோம். ஏனெனில் அடுத்தவர் தோட்டத்தில் மேயக்கூடாது என்ற புத்தி நமக்கு வந்த பின்னர் தான் பசுபதி நமது கட்டை அவிழ்க்கிறார். கட்டு போன பின்னர் நாம் கட்டுப்பட்ட நிலையில் இருந்து உயர்ந்து கட்டியவனின் நிலைக்கே போய்விடுவோம். கட்டு இருக்கும் வரையில் நாம் வேறு சுவாமி வேறு என்று பூஜிக்கிறோம். கட்டு போய்விட்டால் நாமே அவன் என்று தெரிந்து கொள்வோம். அதன் பின்னர் பூஜை கூட வேண்டாம். பெரியவா சரணம். Thank you.